அம்பாறை மாவட்டத்தில் மயிலும் டெலிபோனும் கூட்டாட்சி அமைக்குமா?
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
அம்பாறை மாவட்டத்தில் நிந்தவூர், சம்மாந்துறை ஆகிய பிரதேச சபைகளில் மக்கள் காங்கிரஸ் கட்சி அதிக ஆசனத்தை எடுத்தாலும் ஆட்சி அமைப்பதற்கு பெரும்பான்மை இல்லாத நிலை உருவாகியுள்ளதால் ஏதோ ஒரு கட்சி ஆதரவு வழங்க வேண்டும். அப்படி வழங்குவது என்றால் எந்த கட்சி ஆதரவு வழங்குவது என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையை பார்க்கும்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் கூட்டணியில் மயில் இருப்பதால் டெலிபோன் மயிலுக்கு கட்டாயம் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதற்கு நியாயமான பல காரணங்களும் இருக்கின்றது. இங்கு இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். அதாவது முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் எஸ்ஜேபி டெலிபோன் ஆதரவு வழங்க வேண்டும். ஆனால் கிடைத்த ஆசனங்களை பொறுத்தவரையில் எஸ்ஜேபி ஆதரவு வழங்கினாலும் முஸ்லிம் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க என்பிபியின் ஆதரவு கட்டாயம் தேவைப்படுகிறது. அதேவேளை என்பிபி எந்த கட்சிக்கும் ஆதரவு வழங்காது என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. அதனால் நிந்தவூர், சம்மாந்துறை ஆகிய சபைகளில் மக்கள் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவுடன் ஆட்சி அமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி நிபந்தனையற்ற ஆதரவை வழங்கும் சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆனால் இந்த விடயத்தில் டெலிபோன் சின்னத்தில் போட்டியிட்ட சில வேட்பாளர்கள் மயிலுடன் கூட்டு சேர முடியாது, அப்படி சேர்வது என்றால் எங்கள் நிபந்தனைகளை ஏற்க வேண்டும் என்று மக்களால் நிராகரிக்கப்பட்ட வேட்பாளர்கள் தெரிவிக்கும் கருத்து கட்சி மட்டத்தில் செவிடன் காதில் ஊதிய சங்கு போன்றுதான் இருக்கும். மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கூட்டணியில் மக்கள் காங்கிரஸ் கட்சியும் ஒரு அங்கத்துவ உறுப்பினராக இருக்கின்றபடியால் இரு கட்சிகளும் இணைந்து டெலிபோன் சின்னத்தில் போட்டியிட்டு பல சபைகளின் ஆட்சியை டெலிபோன் பிடித்திருக்கிறது. அதற்கு மயிலும் ஆதரவு தெரிவித்துள்ளதால் மயிலின் ஆட்சிக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல் உயர்பீடம் ஆதரவு வழங்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே சம்மாந்துறை, நிந்தவூர் பிரதேச சபைகளில் டெலிபோன் சின்னத்தில் போட்டியிட்ட எவரும் வெற்றி பெறவில்லை. அதனால் கட்சிக்கு கிடைத்த வாக்குகள் மூலம் மேலதிக ஆசனம் கிடைத்துள்ளது. அந்த ஆசனத்துக்குரிய உறுப்பினர் யார் என்பதை கட்சி விரும்பிய நபரை நியமிக்கலாம். ஆனால் அவர்கள் கட்சியின் தீர்மானத்தின்படியே செயல்பட முடியுமே தவிர ஏனைய கட்சிகளுடன் பேரம் பேசி டீல் அரசியல் செய்ய முடியாது. அதனால் எஸ்ஜேபி நியமிக்கும் உறுப்பினர்கள் கட்சி சொல்லும் முடிவுக்கு ஏற்ப சபையில் நடந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். அடுத்து மயிலுடன் டெலிபோன் கூட்டு சேரக்கூடாது என்று கூறுபவர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் ஆகியோரின் அரசியல் என்பது ஒன்றிணைந்த அரசியல் என்பதை மறந்துவிடக்கூடாது.